இன்று பதினாறு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முகநூல்ல மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளர் அண்ணன் செந்திலதிபன் அவர்கள் ஒரு காணொலி போட்டிருக்கார் காலையில. அந்த காணொலி என்ன சொல்றாருன்னா, கடந்த ரெண்டு நாட்களாக மல்லை சத்யா அவர்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் வைகோ அவர்களை ரொம்ப தரம் தாழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு, எதிரிகள் கூட சொல்ல முடியாத விமர்சனங்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு, சாதி சார்ந்து வைகோ வந்து மல்லை சத்யாவை பார்க்கிறாரு அப்படிங்கிற ஒரு பொய்யை சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு, உட்கட்சி தேர்தலெல்லாம் நீங்க என்ன பணியாற்றுனீங்க, முதன்மை செயலாளர் தான் உள்ள வந்து கடந்த உட்கட்சி தேர்தலை சிறப்பாக செஞ்சு கொடுத்தாரு, நீங்களாம் என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டு துரைசாமி அவர்களோடு பேசிய செயலெல்லாம் வந்து பேசுகிற பழக்கமே வந்து துரோகம் அப்படின்னு சொல்லியும், கடைசியா என்ன சொல்றாருன்னா, மல்லை சத்யா அண்ணன் வந்து இப்படி எல்லாம் பேசுறதுக்கு அவர் கடல்ல இருந்து காப்பாத்திருக்கவே வேணாம், கடல்லே அவர் விட்டுட்டு இருக்கலாம் அப்படின்னு முடிக்கிறார். அவரு என்ன சொல்றது, விட்டுட்டு இருக்கலாம், அது செந்திலதிபனாக இருந்தால் விட்டுட்டு இருப்பாரோ அப்படின்னு வேணா நினைக்க தோணுது. ஆனா இவர் மல்லை சத்யா இல்லையா, அப்படியெல்லாம் விட்டுட்டு வர மாட்டாருனே, அப்படி விட்டுட்டு வரக்கூடியவர் அல்ல அவர். என்ன சொல்றார், ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு ஜூவில வந்த ஆர்டிக்கல், வைகோவினுடைய மகன் துரை வையாபுரி அரசியலுக்கு வருவதாக இருந்தால் தன்னுடைய துணை பொதுச் செயலாளர் பதவியை தருவதாக மல்லை சத்யா அவர்கள் சொன்னார் அப்படின்னு வந்த ஆர்டிக்கல்ல நிர்வாகிகள் கூட்டத்துல எப்படி நீங்க உங்க பதவியை போய் என் மகனுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்டார் வைகோ. நல்ல வேளை கேட்டாருன்னு ஒத்துக்கிட்டீங்க, அது அது வந்து அப்படி கேட்கவே இல்லைன்னு சொல்லிருவீங்கன்னு நினைச்சேன், பரவாயில்ல அதை ஒத்துக்கிட்டீங்க, கேட்டாங்க அப்படின்னு ஒத்துக்கிட்டீங்க. ஆனா அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்கன்னா, கட்சி அடிப்படையில் ஒரு பொதுச் செயலாளர் ஒரு பதவி நியமனம் செய்யப்பட்டிருக்கிறது, அப்படி இருக்கிற பொழுது நீங்க எப்படி நீங்க தன்னந்தனியா கொடுத்துட முடியும் அப்படின்ற மாதிரி நீங்க அதை ஜஸ்டிஃபை பண்றீங்க. ஒரு எழுபது சதவீதம் வந்துட்டீங்க, நூறு சதவீதம் உண்மையை ஒத்துக்கிடுங்க. ஏன்னா ஒரு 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 கேள்வி கேட்கிற பொழுது அதுக்கு ரெண்டு பொருள் தரக்கூடிய விஷயமா இருந்தா ரொம்ப கவனமா பேசணும். அதை நம்ம பேசுறது நம்ம லீடர் வேறனா இன்னும் கவனமா பேசணும். தலைவரோட மகன் அரசியலுக்கு வராருன்னா என் பதவியை கூட நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாருன்னா அதுல வரக்கூடிய முதல் பார்வை அன்பு கலந்தது. என் பதவியை கூட கொடுக்குறேன் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்றது. அது பிறகு அது அது அப்ளிகபிள் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறது ரெண்டாவது பட்சம். ஆனால் நீங்க எப்படி கொடுப்பீங்கன்ற ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா ரெண்டு அர்த்தம் இருக்கு. துணை பொதுச் செயலாளர் என்கிற பதவி எதன் அடிப்படையில் மல்லை சத்யா அண்ணனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு பார்வையும் அதனுள்ள இருக்குன்னா அது பொருந்தும் இல்லையா அந்த கேள்விக்கு? அந்த புரிதல் மல்லை சத்யா அண்ணனுக்கு வரும் இல்லையா? உண்மையா நடந்தது என்னங்கிறது சத்யா அண்ணனுக்கும் நிர்வாக கூட்டம் அன்னைக்கு நடந்தபோது தலைவர் பேசினதுக்கும் யாரெல்லாம் அங்க இருந்து கேட்டாங்களோ அவங்களுக்கு தான் அது வெளிச்சம். ஆனால் எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்கிறாங்கன்னா இந்த ரெண்டு பொருள் அதுல இருக்கு இல்லையா? அப்ப அதுல சாதி ஒரு விஷயமா இருக்கு இல்லையா?
சரி, அவர் வந்து நிர்வாக குழு நிர்வாகங்கள் கட்சியுடைய கட்டமைப்பின்படி தான் கொடுத்துருக்கோம், அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி கொடுப்பீங்கன்ற ஒரு கேள்வியை அவர் கேட்டது, நான் கொள்கையை பின்பற்றுகிறேன், நீங்க எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு கேட்கிறாருன்னா, அதே கட்சி கட்டமைப்பின்படி நிர்வாகிகள் கூட்டத்துல துரை வையாபுரி தன்னுடைய மகன் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு ஓட்டு போட்ட வைகோவுக்கு எதிராக ரெண்டு பேரை தவிர மத்த எல்லாரும் ஓட்டு போட்டாங்கல்ல, அப்ப அந்த கட்சியே ஒட்டுமொத்த நிர்வாகிகளே வைகோவின் பின்னாடி இல்லைங்கிறது தானே அந்த கட்சி நிர்வாக குழுவுடைய முடிவு. அதன் பிறகு எப்படி அவரு கழக பொதுச் செயலாளராக அந்த கட்சிக்குள்ள இருக்க முடியும்? எப்போ அவர் முடிவுக்கு, அவருடைய கொள்கை முடிவுக்கு எதிராக அவரோட இன்னும் ஒருத்தர் மட்டும்தான் ஒத்து போறாங்க அவரோட கொள்கை முடிவோட, மீதி எல்லாருமே எதிராக தான் நிக்கிறாங்கன்னா அப்ப அன்னைக்கே அவர் அந்த கட்சி பதவியை ராஜினாமா செய்து விட்டு வரணும் இல்லையா? ஆனா ஒண்ணுனே ஒரு விஷயம் சொல்லட்டுமா? இந்த சாதிய சார்ந்த ஒரு அணுகுமுறை அப்படின்ற ஒரு விஷயத்துல தலைவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு தொழிலை வந்து நம்ம சட்டமாக்குறதுக்கு முயற்சி பண்றாங்க, அந்த தொழிலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்களையும் அவர் குடும்பத்தையும் அவங்க நல்லா நாதஸ்வரம் வாசிப்பாங்கன்னு சொன்னவர் தான் தலைவர் வைகோ. அதன் பிறகு வருத்தம் வருத்தம் தெரிவிச்சார். கோடிட்டு காமிக்கிறார், சரிங்களா? அது கோடிட்டு காமிக்கிறார். அதே போலனே இந்த உட்கட்சி விவகாரத்துல தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் கடந்த உட்கட்சி தேர்தலில் அவ்வளவு இஷ்யூஸ் இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த இஷ்யூஸ்க்கெல்லாம் முக்கியமான காரணமா இருக்கக்கூடியவர்கள் சிலர். அதுல உங்க மேலெல்லாம் மதிமுக தோழர்கள், தமிழ்நாடு முழுவதும் உள்ள பெரும்பாலான மதிமுக தோழர்கள் உங்கள் மீது கோபத்தில் இருக்கிறார்கள் ரொம்ப நல்லா தெரியும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில மாவட்டங்கள்ல அவர் தான் மாவட்ட செயலர் ஆவார் அப்படின்னு ஒரு நபர் எதிர்பார்க்கப்பட்டால் அந்த நபர் துரை வைகோ அவர்களுக்கு ஏற்றவராக இருப்பாரா மாட்டாரா அப்படிங்கிறத மட்டுமே பார்த்து ஆயிரம் தகுதிகள் முப்பது ஆண்டு காலம் உழைச்சாலும் என்ன தகுதி இருந்தாலும் அவர் மாவட்ட செயலர் ஆகக்கூடாது என்கிற அடிப்படையில் தான் பெரும்பாலான மாவட்டங்கள் அமைப்பு தேர்தல் நடந்தது தமிழ்நாட்டில். அதுல இந்த தேர்தல் பணிக்குழுவா போனவர்களும் தேர்தல் பணி செயலாளர்களா போனவர்கள் எல்லாமே முக்கிய காரணம். அது உங்க மீதெல்லாம் தோழர்கள் நிறைய கோபத்துல இருக்காங்கன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். தயவு செய்து இந்த விஷயத்தை பொறுத்தவரையில் பொதுச் செயலாளர் துணை பொதுச் செயலாளர் மீது வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு அவர் தான் பொறுப்பெடுக்கணும், அவர் தான் இதை முடிக்கணும். இந்த நேரத்துக்கு மாவட்ட மாவட்டமா தீர்மானம் போட சொல்லியிருப்பீங்க, இன்னும் கொஞ்ச நாள் ஒரு நிர்வாக கூட்டம் போட்டு நீக்கிறீங்க, அது வேற விஷயம். ஆனா நீங்க இவ்வளவு டிஃபெண்ட் பண்ண வேண்டிய வேலை இல்லை, நீ பேசாம இருக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அதோட இன்னொரு விஷயம் சொல்லட்டுமாண்ணே, மல்லை சத்யா அண்ணன் எப்படி டார்கெட் செய்யப்பட்டார்னு சொல்லட்டுமா? உள்ள என்னென்ன நடக்குது ஒரு விஷயம் உதாரணம் சொல்லட்டுமா? நடக்காத ஒரு விஷயத்தை நடக்காத ஒரு விஷயத்தை செந்திலதிபன் ஆகிய நீங்கள், கழக பொருளாளரான நீங்கள் தலைவரிடம் சொல்லி அந்த நிகழ்வு நடந்ததாக தலைவர் உங்களை நீங்க சொல்றதை நம்பி அண்ணன் மல்லை சத்யா அவர்களை கடிந்து கொண்டார்கள். பிறகு அப்படி ஒரு சம்பவமே நடக்கலன்னு தெரிஞ்சு மல்லை சத்யா அவர்களிடம் வருத்தம் தெரிவித்தார்கள். இது எந்த சம்பவம்னு உங்களுக்கு ஞாபகம் எல்லாம் சொல்லுங்க, அது எந்த சம்பவம்ன்றதையும் நான் சொல்றேன், எனக்கு தெரியும். எதுக்குன்னு அதோட என்ன சொல்றீங்க, கட்சி விட்டு விலகி போனவர்கள் கூட நம்ம பேசுறதே துரோகம். ஆனா தமிழ் இனப்படுகொலை, ஈழப்படுகொலை நடந்த சம்பவத்துல திமுகவினுடைய நிலைப்பாடுக்கு எந்த காலத்துல நாங்க கூட்டு வைக்க முடியாதுன்னு சொன்ன நபர் தான் நம்ம தலைவர் Vaiko. One twenty four A தேச விரோத வழக்கு போட்டவர் கலைஞர் நம்ம தலைவர் மேல. அதே போல தலைவர் விமர்சனம் செய்த ஒரு சில விமர்சனங்களுக்கு வருத்தம் தெரிவிக்கணும்னா உங்கள் மீது கிரிமினல் மற்றும் சிவில் வழக்கு தொடுக்கப்படும் என்று சொன்னவர் அன்றைய கழக பொருளாளர், இன்றைய முதலமைச்சர் கழக பொருளாளர், அன்னைக்கு கழக பொருளாளர் இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய தளபதி ஸ்டாலின் அவர்கள் வழக்கு தொடுப்பேன்னு சொன்னார். இன்னைக்கு அவங்க கூட தானே நம்ம கூட்டணி வச்சிருக்கோம், அவங்க கூட தான் கூட்டணி வச்சிருக்கோம். எதுக்கு சொல்றேன்னா, அரசியல்ல இதெல்லாம் ஒரு சரியான ஒரு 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 காரணமா ஒருத்தரை துரோகின்னு சொல்றதுக்கு? அதோட அடுத்து என்ன சொல்றீங்க? கடல்லே விட்டுட்டு வந்திருக்கலாங்க. இவ்வளவு பழி போடுறவரு மல்லை சத்யாவா? அண்ணா, எப்ப மல்லை சத்யா அவர்கள் ரியாக்ட் பண்றார்? யூடியூப்ல யூடியூப் சேனல்ல மாத்தையான்னு சொல்லி விமர்சனம் செய்தது தலைவர் வைகோ. சொல்லிட்டு அவர் அமைதியான பிறகு முதன்மை செயலாளர் அவர்களுடைய மல்லை சத்யா அண்ணனோட வீட்டு பெண்மணிகள் வரை சம்பந்தப்படுத்தி அந்த அந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு ஒரு இன்டர்வியூல. அதன் பிறகுதான் மௌனம் கலைக்கிறேன்னு சொல்லி மல்லை சத்யா அண்ணன் அதே ஊடகத்தின் வாயிலாக விளக்கம் கொடுக்கிறாரு. அவர் பேசுறதை மட்டும் சொல்றீங்க, அவர் ரியாக்ட் தானே பண்றாரு. தொடங்குனது யாரு? சமரசம் பண்ணி இந்த விஷயம் முடிக்கணும்னு நினைச்சிருந்தாருன்னா ஏன் மாத்தையான்னு சொல்றாரு? ஒரு ஒரு சின்ன ஒரு யூடியூப் சேனல்ல உட்காந்துக்கிட்டு. அதுல மல்லிகா அக்கா கூட கேட்கறாங்க, நிர்வாகிகள் கூட்டத்தில் பேச வேண்டியதை வந்து ஒரு அரை ஏசி அறையில உட்காந்துக்கிட்டு ஒரு யூடியூப் சேனல்ல பேசுறீங்களேன்னு கேட்கறாங்க. நாங்களும் அதாங்க கேட்கிறோம். நிர்வாகிகள் கூட்டத்தில் அவர் மாத்தையான்னு சொல்லியிருக்கலாம்ல, நிர்வாகிகள் கூட்டத்தில் அவர் துரோகின்னு சொல்லியிருக்கலாம்ல. ஏதோ ஒரு சின்ன சேனல்ல கூப்பிட்டு வச்சுக்கிட்டு ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு தலைவர் அண்ணன் சத்யாவை மாத்தையான்னு சொல்லிட்டாருன்னு தான் எங்களுடைய வருத்தமும் எங்களுடைய வருத்தமும் அதேதான். ஆகவே கழக பொருளாளர் செந்திலதிபன் அவர்கள் இந்த விஷயத்துல பெரும்பாலும் பேசாம இருக்கிறது நல்லது. பொதுச் செயலாளர் பேசியிருக்காரு, அவர் சொன்ன வார்த்தைக்கு அவர் என்ன பேசியிருக்காரோ அவர் ரெஸ்பான்சிபிள். ஓகே, நம்ம பேசாம இருக்கிறது நல்லதுன்றதா இந்த தம்பியோட கருத்து. சரிங்களா? நடுநிலையா பேசணும். பேசினா ஒருத்தர் குற்றம் சாட்டுறதுக்குன்றதுக்காக என்ன வேணாலும் பேசலாம்னு பேசக்கூடாது. முடிச்சுக்கிறேன். நன்றி.